வேளை நல்ல வேளை ஐயா,
வேலை நல்ல வேலை.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கன்னம் கிள்ளியது அடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிக்கிழமை ஸ்ரீ சிவலப்பேரி சுடலைமாட சுவாமியின் சிறப்பு பூஜைகள்.
ஊர் சுத்தும் சாமியே நீ கொண்ட கண்ணாலே என்னாட்டம் ஏழைய பார்க்கணுமே, என்னாட்டம் ஏழைய பார்க்கணுமே. எல்லோரும் போல் என்னை நீயும் தான் தள்ளாம என்னாலும் தாயென காக்கணுமே. உங்ககிட்ட ஒரு வாரம் கேட்கணுமே. எப்போதும் காவல் நான் இருப்பேன், என்னென்ன வேணும் நான் கொடுப்பேன். என்னாட்டம் சாமி எல்லோருக்கும் சொந்தம் எப்போதும் தான் என்னோடு நீ.
வேளை நல்ல வேளை ஐயா, விளையாடும் நேரம் ஐயா, சமய நல்ல சமயம் ஐயா, ஏ சம்மதிச்ச நேரம் ஐயா, ஏ ஒத்த பந்தம் கையில் பிடித்து ஓடி வாரான் சுடல தெய்வம்.
வேலை நல்ல வேலையா, விளையாடும் நேரம் ஐயா, சமய நல்ல சமயம் ஐயா, சம்மதித்த நேரம் ஐயா, ஒத்த வந்தாங்கை விடுது ஓடி வர சுடலத்தை
ஏ அம்பா சமுத்திரம் தான் கடந்து அழகு பிள்ளை மாட சுவாமி, ஏ கிழக்கு முக நோக்கிய.
அம்பா சமுத்திரம் தான் கடந்து அழகு பிள்ளை மாட சுவாமி,
அடி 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 ஏய் ஏய் அடி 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 ஏய் ஏய் அடி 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 ஏய் ஏய் ஏய்.
எதுவுமே எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கல, எனக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே நடக்கல. ஏய் ஏய் அடி அடி என் வாசல்ல ஓடியா ஓடியா மாகாளி மாகாளி ஓடியா உத்தரகாளி ஓடியா ஓடியா உத்தரகாளி ஓடியா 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 ஓடியா. ஏய் அடே ஏய் அடே உச்சினி மகாளிக்கு அடி சக்கர ஹாளிக்கு ஏய் அடி உச்சினி மகாளிக்கு அடி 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 ஏய் அடி.
ஓடியா, ஓடியா, ஏய், ஓடியா, அடே, அடே, உன் ஆங்காரத்துக்கு முன்னால யாரோடது நடக்காதுல. ஓடியால இறங்கி ஓடியா. சத்ராதி முண்டா, சத்ராதி முண்டா, மூவாத்து முண்டா, இருதலை கொண்டா, ஓடியா, ஓடியா இறங்கி. அடே வா, உனக்கு முழு உத்தரவு கிடைச்சாச்சு. இனி எங்கெங்க விளையாடணுமோ அங்கெல்லாம் விளையாடு. ஊர் எல்கையும் சரி, இங்கேயும் சரி, உன்னோட ஆதிக்கம். சத்ராதி முண்டா, வெளிப்பட்டு ஓடியா, ஓடியா, வெளிப்பட்டு ஓடியா, ஓடியா, ஓடியா. ஏய், அடி, அடி, உனக்கு உத்தரவு தாரேன். ஏய், அடே, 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 உத்தரவு தாரேன் உனக்கு. வாய்க்கட்டவரே, பேசு, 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 பேசுடா, பேசுடா, இறங்கி வாடா, இறங்கி வாடா. மூவாத்து முண்டா, இருதலை கொண்டா, ஓடியா, ஓடியா. மூவாத்தம் பிரிவு விட்டு, பிரம்ம சக்தி கொண்டு, மாசான வேட்டி கொண்டு, மையான சுடலை கொண்டு, ஓடியா, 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 ஓடியா. ஏய், அடே, அடே, அடே. ஏய், அடே, ஓடியா. சிவலப்பேரி முண்டம்னு பேர் பெற்றவனி, ஓடியா. புதியவா, புதியவா முண்டா, ஓடியா, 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 ஓடியா. ஏய், என்னோட அனுமதி உனக்கு முழுசா உண்டு. எங்கெங்க விளையாடணுமோ அங்கெல்லாம் விளையாடு. மாசான வேட்டி பிரம்ம சக்தி உனக்கு முழு சக்தியும் கொடுத்திருக்கேன். அடி, எங்கெங்க அடிக்கணுமோ அங்கங்க அடி, எங்கெங்க விளையாடணுமோ அங்கங்க விளையாடு. உன் பசி அமர்த்திக்கா, உன் பசி அமர்த்திக்கா. ஏய், நான் உத்தரவு கொடுத்த இடத்துல நீ உன் பசி